இப்போ இந்த வீடியோல சில இன்ட்ரெஸ்டிங்கான ஜிகே கொஸ்டின்ஸ் ஆன்சர்ஸோட பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கான முதல் கேள்வி, மிக அதிக நீளமான கடற்கரையை கொண்ட தென் மாநிலம் எது? மிக அதிக நீளமான கடற்கரையை கொண்ட தென் மாநிலம் எது? Option A Telangana, option B Andhra Pradesh, option C Karnataka, option D Tamil Nadu. மிக அதிக நீளமான கடற்கரையை கொண்ட தென் மாநிலம் எது? கேள்விக்கான சரியான பதில் ஆந்திர பிரதேசம். இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இந்தியாவில் இரும்பு பாலம் முதன் முதலில் எங்கு அமைக்கப்பட்டது? இந்தியாவில் இரும்பு பாலம் முதன் முதலில் எங்கு அமைக்கப்பட்டது? Option A Raniganj, option B Agra, option C Lucknow, option D Kolkata. இந்தியாவில் இரும்பு பாலம் முதன் முதலில் எங்கு அமைக்கப்பட்டது? இந்த கேள்விக்கான சரியான விடை லக்னோ. மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். ரஞ்சி டிராபி வரலாற்றில் தொடக்க ஓவரில் ஹேட்ரிக் எடுத்த முதல் பந்து வீச்சாளர் யார்? ரஞ்சி டிராபி வரலாற்றில் தொடக்க ஓவரில் ஹேட்ரிக் எடுத்த முதல் பந்து வீச்சாளர் யார்? Option A Umesh Yadav, option B Ishant Sharma, option C Jasprit Bumrah, option D Jaydev Unadkat. Ranji trophy வரலாற்றில் தொடக்க ஓவரில் ஹாட்ரிக் எடுத்த முதல் பந்து வீச்சாளர் யார்? ஜெயதேவ் உனத்கட். இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். சுபாஷ் சந்திர போஸ் முற்போக்கு கட்சியை எப்பொழுது தொடங்கினார்? சுபாஷ் சந்திர போஸ் முற்போக்கு கட்சியை எப்போது தொடங்கினார்? Options: option A 1959, option B 1949, option C 1939, option D 1938. சுபாஷ் சந்திர போஸ் முற்போக்கு கட்சியை எப்போது தொடங்கினார்? கேள்விக்கான சரியான பதில் 1939.